கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 127:1 வசனம். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிற பிரயாசம் விருதா. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. வசனம் பார்க்கும்போது கர்த்தர் வீட்டை கட்டணும். அது வீடுங்கிறது ஒரு உலக ரீதியாக பிசிக்கலாக கட்டக்கூடிய வீடு, வீடாகவும் வச்சுக்கலாம். ஒரு குடும்பம், அதாவது பிள்ளைகள், தலைமுறைகள், இதுவும் வீடு. அப்போ அந்த வேலையில அந்த வேதம் சொல்லுது, கர்த்தர் தான் கட்டணுமா. உன் குடும்பத்தை கட்டுறதும் கர்த்தர் தான். நிலையான ஒரு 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 வீடாக கொடுக்குதும் வீடு கொடுக்குறதும் நம்ம எல்லைக்குடியும் கர்த்தர் தான் வச்சிருக்காரு. எல்லாமே கர்த்தர். அப்படி கர்த்தர் கொடுக்காத பட்சத்தில் நம்ம அதில் என்ன பிரயாசம் பட்டாலும் அந்த பிரயாசம் விருதா அப்படின்னு வேதம் சொல்லுது. இந்த வேலையில இந்த மெசேஜ் எல்லாம் எத்தனை பேராக இருந்தாலும் அவங்களுக்கும் ஏதோ வாடகை வீட்டில் இருப்பீங்க, ஒரு வீடு இல்லையேன்னு கஷ்டப்படுவீங்க. அந்த வீடு வாடகை வீட்டுக்கு கூட சொந்த வீட்டுக்கான ஒரு கஷ்டம் தெரியும். அப்போ வாடகை வீட்டில் கேட்டுட்டு இருக்கலாம். சிலவங்களுக்கு குழந்தைக்காக ப்ரே பண்ணிட்டு இருக்கலாம், அதுவும் வீடு தான், பிரயாசப்பட்டுட்டு இருக்கலாம். இப்படி எந்த இடத்துல கேட்டுட்டு இருந்தாலும் இந்த வேலையில நம்ம அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக கர்த்தருடைய பிள்ளைகள் எந்த இடத்துலையுமே வெட்கப்பட தேவன் விட மாட்டார். உங்களுக்காக ஒரு வீடை கட்டுவார். அது உலக ரீதியான வீடாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எல்லா வீடும் கட்டுவார். இந்த பூமியில உங்க குடும்ப மத்தியிலையும் உங்க எல்லா வீட்டும் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். என்ன வேதம் சொல்லுது, கர்த்தர் தான் கட்டுமா. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறோம் பிரயாசம் விருதா. நம்ம பிரயாசப்பட்டு நம்ம எந்த பண்ணாலும் நம்ம வாஞ்சிக்கிறோம் வேணும்னு கர்த்தர் சில விண்ணப்பத்தை வைக்கிறோம், முயற்சி செய்கிறோம். ஆனால் அதை வாய்க்க பண்ணோம்னா கர்த்தர் கை வச்சாதான், கர்த்தருடைய கிருபை இருந்தால் தான் அது வாய்க்கப்படும். இந்த வேளையில நம்ம வாழ்க்கையில ஒரு சில காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டே இருப்போம். வீடு எல்லாம் எல்லா வீட்டுக்காக ஜெபித்து கொண்டு இருப்போம். இந்த வேளையில கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த உலக ரீதியான வீட்டுக்கும் சரி, குடும்ப வீட்டுக்காகவும் சரி, எல்லா வீட்டையுமே கர்த்தர் கட்டுவார். இந்த பூமியிலையும் உங்களுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். நம்முடைய ஏதாவது குறைகள் இருக்குமானால், தேவனுக்கு பிரியமில்லாத குறைகள் இருக்குமானால், ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய பாதத்தில் வருவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீட்டை கட்டுவார். இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்தை உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.